அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஓம்நாத், சங்கீதா மருத்துவமனை இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட். பிப்ரவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சங்கீதா மருத்துவமனையில் அதிநவீன கேத்லாப் மற்றும் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸோட கார்டியக் ஐசியூ ஃபங்க்ஷனிங் ஆரம்பிச்சிருக்கு. கேத்லாப் மிஷின் வந்து நம்ம அலஞ்சேஸ் கம்பெனியோட லேட்டஸ்ட் மாடல் மிஷின். அதில் நமக்கு வந்து angiogram, peripheral angiogram, angioplasty, peripheral angioplasty, pacemaker, electrophysiology முதலான எல்லா விதமான இன்டர்வென்ஷனல் ப்ரொசீஜர்ஸும் இந்த கேத் லேபில் பண்ண முடியும். ஐசியூ பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர், சென்ட்ரல் மானிட்டர், டிஃபிப்ரிலேட்டர் மற்றும் ஒரு கார்டியாக் பேஷண்ட்டுக்கு தேவையான எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். முக்கியமான இதுன்னா நம்மளோட பேஷண்ட்ஸ்க்காக பேக்கேஜ் எல்லாம் ஒரு ரீசனபிள் ரேட்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ ஆஞ்சியோகிராம் பார்த்தீங்கன்னா மற்ற ஹாஸ்பிட்டலெல்லாம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். நம்ம வந்து ஒரு பேஷண்ட்ஸ் பெனிஃபிட்டுக்காக ஒரு six thousand to ten thousand அந்த மாதிரி ரேட்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆஞ்சியோபிளாஸ்டி பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி sixty thousand to one lakh அந்த மாதிரி பேக்கேஜில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு விளம்பரம் அல்ல, ஒரு பொதுவாக இந்த ஒரு ஃபெசிலிட்டி இங்கே அவைலபிளாக இருக்குன்னு மக்களுக்கு தெரியறதுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கேன்.